சென்னை திருவொற்றியூரில் புகழ்பெற்ற அருள்மிகு வடிவுடை அம்பாள் உடனுறை ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் மூலவரை தரிசித்தபடி வீற்றிருக்கும் நந்தி பகவானுக்கு ஏராளமான பக்தர்கள் தரிசித்தபடி இருக்க பால், தயிர், சந்தனம், விபூதி ஆகியவற்றால் சிறப்பாக அபிஷேகம் செய்தனர். பிறகு வஸ்திரம் கட்டி மலர் மாலையுடன் அருகம்புல் மாலையும் சாற்றி அலங்கரித்தனர். இதைத் தொடர்ந்து அபிஷேக பீடத்தின் மேல் அம்பிகை சமேத பிரதோஷ நாயகரையும் நிறுத்தி மந்திரங்கள் ஓதியபடி பலவித திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடத்தப்பட்டது. பிறகு தனி சன்னதியில் அருளும் ஸ்ரீ சகஸ்ரலிங்கேஸ்வரருக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். இதையடுத்து சங்குகள், கைலாய வாத்தியங்கள் முழங்க வெள்ளி ரிஷப வாகனத்தின் மேல் அம்பிகை சமேத பிரதோஷ நாயகரை விசேஷ அலங்காரத்துடன் எழுந்தருளச் செய்து பிரகார உலா புறப்பட்டனர். பஞ்ச வாத்தியங்கள் முன்னே செல்ல சிவநாம கோஷங்கள் எழுப்பியபடி ஏராளமான பக்தர்கள் உடன்வர நான்கு திக்கிலும் உற்சவ மூர்த்திகளுக்கு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது.